இது மேல தூக்கி வச்சு இல்ல, அதுல பிடிச்சா பிடிக்க தோதா இருக்கும். மேல வச்சுட்டீங்கன்னா பிடிக்க உங்களுக்கு தோதா இருக்கும். இதுல வச்சு பார்த்து.
ஒரு முக்கியமான பொருள் கொடுத்து விவாதிக்க வரலாம். அதுக்காக உங்கள் மக்களுடைய கருத்துக்களை பெற்று அதன் அடிப்படையில் தீர்மானம் நிறைவேற்றுவதற்காக வந்திருக்கோம். முக்கியமான பொருள் என்னன்னு உங்களுக்கு தெரிஞ்சிருப்பாங்க, ஏற்கனவே அனௌன்ஸ் பண்ணியிருப்பாங்க. பொதுவாக அரசு வந்து, தமிழக அரசு வந்து தெருக்களின் பெயர்லையோ அல்ல ஊர்களின் பெயர்லையோ ஜாதி பேர் இருந்தால் அதை தவிர்க்கணும் அப்படிங்கிறதுக்காக ஒரு கொள்கை முடிவெடுத்து அதன் அடிப்படையில் நம்ம ஊர் வந்து வண்ணாரப்பட்டி அப்படின்னு ஊர் இருக்கிறதுனால அதை மாற்றலாமா அப்படின்னு சொல்லி பொதுமக்கள் கருத்து கேட்டு சொல்லிட்டு இருக்காங்க. அப்படி மாற்றுறதும் நீங்கள் முடிவு பண்ணி சொன்னீங்கன்னா புதுசாக ஒரு பேர் தேர்ந்தெடுக்கணும். அப்படி தேர்ந்தெடுக்கக்கூடிய பேர் எப்படி இருக்குன்னா பொதுவான பேராக இருக்கணும், இல்லை ஒரு மலருடைய பேராக இருக்கணும். ஒரு ரோஜா நகர், முல்லை நகர் அப்படின்னு மலருடைய பேரை வச்சு அப்படி பண்ணணும். இல்லைன்னா பொதுவான பேராக இருக்கணும். அது மாதிரி ஒரு இது கொடுத்துருக்காங்க. ஆனால் கட்டாயம் மாற்றணுங்கிறது இல்லை. இல்லை நாங்கள் பேர் இருக்கிறோம்னு நீங்கள் சொல்லி நம்ம கருத்து சொன்னீங்கன்னா அதன் அடிப்படையில் நம்ம கருத்துக்கு அரசுக்கு கருத்து அனுப்பலாம். அது அரசுடைய முடிவு, இறுதி முடிவு. இதுதான் இந்த ஒரே கூட்டப்பொருள், வேறு எதுவும் விவாதிக்க போகிறதில்லை. அதனால் கூட்டப்பொருள் தான் புதுக்கோட்டை ஊராட்சி ஒன்றியம் வண்ணாரப்பட்டி கிராம ஊராட்சி பெயரில் ஜாதி பெயர் இருப்பதால் இந்த பெயரை மாற்றம் செய்யலாமா என்பது குறித்தும், மாற்றம் செய்ய வேண்டிய நேர்வில் மாற்று பெயர் தேர்வு செய்வது குறித்தும் வண்ணாரப்பட்டி கிராம மக்களின் கருத்தை கேட்கும் பொழுது சிறப்பு கிராம சபை நடைபெறுகிறது. இது குறித்து பொதுமக்கள் ஒவ்வொருவராக தங்களுடைய கருத்துக்களை பரிமாற அன்போடு கேட்டுக்கொள்கிறேன்.
எங்களுக்கு இந்த வண்ணாரப்பட்டி கிராமத்தை வந்து பேர் மாற்றம் வந்து நாங்கள் விரும்பலை சார். இது வந்து ஆதியிலேருந்து வந்த பேர். இதை மாற்றும்போது எங்களுக்கு நிறைய இதை வந்து மாற்றப்படாதுன்னு தான் எங்களுடைய கோரிக்கை.
சார் உங்க பேர்?
ராஜேந்திரன்.
வேற ஏதாவது மக்கள்
சொல்லுங்க, எல்லாரும் சொல்லுங்க.
என் பேர் கருப்பையா சார்.
உங்களுடைய ஒட்டுமொத்த கருத்தை சொன்னா தானே தெரியும்.
இல்லை இல்லை, மாற்று கருத்து தான் சொல்லலாம்.
என் பேர் கருப்பையா.
ஒட்டுமொத்த கருத்து எங்களோட கிராமத்தோட ஒட்டுமொத்த கருத்து சார் இது. இந்த மாற்று கருத்து இருந்தா யாராவது சொல்லுங்க.
சொல்லுங்க, நீ சொல்லுங்க.
என் பேர் கருப்பையா. இந்த கூட்டத்தினுடைய தலைமையேற்றிருக்கிற தலைவர் அலுவலர்களுக்கு கிராமத்தின் சார்பாக வணக்கம். எங்களுக்கு வந்து நாங்கள் வந்து எங்கள் ஊரில் அந்த சுதந்திர போராட்ட காலகட்டங்களுக்கு முன்னாடியில் இருந்த நாங்கள் வண்ணாரப்பட்டிங்கிறது ஒரு பாரம்பரியமான வந்து ஒரு ஊர். இதில் வந்து அப்பையிலிருந்தே சமூக நல்லிணக்கம் பாதுகாக்கப்பட்டு வருது. அதனால் இது வந்து இப்போ எங்களுக்குள்ள எந்த பிரச்சனை ஏற்பட்டு அதை ஏதாவது ஒரு ஜாதின்னு கவர்மெண்ட் எதை விரும்புதுன்னு எங்களுக்கு தெரியல. நாங்கள் வந்து நேர வரை இருக்கோம். இப்போ இது சம்பந்தமா கவர்மெண்ட் எதை சொல்லுதோ அந்த பிரச்சனைக்கு எதுவும் வரல, அவங்க தரப்புல இருந்து எதுவும் சொல்லல. அப்ப இல்லாத ஒரு விஷயத்தை வந்து அரசு முனைப்பா செஞ்சு இதை வந்து மாத்தணுங்கிற ஒரு விஷயமே வேண்டியதில்லை. இப்ப அது மாதிரி வந்து எங்களுக்கு பழமையா எங்க ஊர் வண்ணாரப்பட்டிங்கிறது இருக்கிறதை தான் நாங்க விரும்புறோம். அது அரசு நாங்க இப்ப எங்க கிராமத்துக்கு முடிவா இப்ப நீங்க கிராம சபை கூட்டத்துல கேட்டீங்க, நாங்க தகவல் சொல்றோம். இது எங்களுக்கு எங்க வண்ணாரப்பட்டி கிராமங்கிறது வந்து மாற்றத்துக்கு மாற்றக்கூடாது, பழமையா வண்ணாரப்பட்டிங்கிற இருந்த ஊரே இருக்கணும். இதுதான் என்னுடைய தாழ்மையான கருத்து.
இது அனைவருக்கும் சம்மதமா?
மாற்று கருத்து இருந்தால் மட்டும் சொல்லுங்க. அப்படியே நீடிக்க கிராம சபையாக மனதாக தீர்மானம் செய்யப்பட்டு நம்ம தீர்மானம் எழுதிடலாம். அதனால இது ஒன்றும் சங்கடப்பட வேண்டாம். மாற்று கருத்து சார் சொல்றது தைரியமா இல்லை. அது சம்மந்தம் இருந்துச்சுன்னா அது சம்மந்தம் விசாரிப்போம். அண்ணா சொன்னாரு, சுதந்திர போராட்ட காலத்துல வந்து நாங்கள் எங்கள் ஊரில் அந்த மாதிரி ஜாதி வித்தியாசம் பார்க்கல, நீங்க புதுசாக வந்து அது மாதிரி ஒரு எண்ணத்தை எங்களுக்கு விதைக்காதீங்கிற ஒரு கருத்தை பதிவு செஞ்சாரு. அதுக்காக சொல்றேன், அரசு வந்து நம்ம ஊர்ல இல்லை, நான் ஒத்துக்கிறேன். ஆனால் நிறைய ஊர்ல இருக்கு அண்ணன் சொன்ன பிரச்சனை. நம்ம அது நம்ம இன்னைக்கு டெய்லி பேப்பர் பார்த்தாலே நிறைய விஷயங்கள் நமக்கு தெரியுது. அதனால அந்த மாதிரி விஷயங்களை தவிர்க்கிறதுக்காக தான் அரசு சொல்லுடைய கருத்து தான் என்ன, ரைட் ஓகேனா ஓகே, மாத்திரம்னா மாத்தணும், மாத்திரம்னா பொதுவான பேர் அவ்வளோதான் சொல்லியிருக்காங்க. அதனால ஒரு நிமிஷம் மாற்று கருத்து இருக்குன்னா நான் ஒரு இருந்தால் சொல்லிருங்க. ஏன்னா நீங்கள் கூட்டத்தில் நான் சொன்ன தப்பான பண்ணு அந்த அதுக்கெல்லாம் யாரும் பயப்பட வேண்டாம். உங்களுக்கு கருத்தை நம்ம பரிசீலனை செஞ்சு அதுக்கப்புறம் தான் முடிவு பண்ண போகிறோம்.
மாற்று கருத்து வாய்ப்பு இல்லை சார்.
சொல்லுங்க.
அது அவங்கவுங்களும் சொல்லட்டும்னு சொல்றாங்க சார். அது ஒன்றும் பிரச்சனை இல்லை.
அதான் அதுக்காக இல்லை, அதான்
நீங்க தனிப்பட்ட முறை கேட்டுக்கங்க. அதாவது எது பேசணுமோ அதை வந்து கூட்டத்தினுடைய விவாத பொருளை பேசலாம், ஒன்றும் பேசக்கூடாதுன்னு இல்லை.
என்னன்னா நான் வந்து உங்க ஊர் தலைவராக இருந்தேன், நான் சொல்லிட்டு ஏதாவது கூட்டம், நான் ஒரு அதிகாரி. அப்போ நான் வந்து எப்படி நீங்கள் முடிவு பண்ணி கேட்கும்போது நான் ஒரு கிராமத்துக்கு கூட கொடுத்து 40 பேர் 100 பேர் கலந்துட்டாங்க, அவங்க என்ன சொன்னாங்கன்னு சொல்லி நான் வந்து ரெக்கார்ட் பண்ணேன். எனக்கு அதுதான் பிரச்சனை. அதனால தைரியமாக சொல்லலாம். இப்போ பெரும்பாலும் கூட்டத்தில் கலந்து அனைவருடைய கருத்தும் ஊர் பேர் அப்படியே நீடிக்கணும்னு சொல்லியிருக்கிறீங்க. இதில் மாற்று கருத்து இல்லை அப்படிங்கிறதுனால வண்ணாரப்பட்டி இந்த கிராம சபை கூட்டத்தில் வந்து வண்ணாரப்பட்டி கிராம ஊராட்சியின் பெயரை மாற்றம் செய்ய வேண்டிய அவசியம் இல்லை என கிராம ஊராட்சி சிறப்பு கிராம சபையில் ஏகமனதாக தீர்மானிக்கப்பட்டது அப்படிங்கிற முடிவை நம்ம எடுத்துக்குவோம். நன்றியா? நன்றி. இந்த கூட்டத்தில் வேற எதுவும் நம்ம விவாதிக்க கூடாது.
இல்ல, அது நாங்க எங்க முன்னாடியே பேசிட்டா அது சம்பந்தமா எதுவும் பேசவும் இல்லை.
ரைட். அதனால நான் உங்களை வேற ஏதாவது ஊர் சம்பந்தமா பேச நான் பேசுறேன், அதுக்கு நீங்க நல்லா பேசுறீங்க, நல்லா பேசுறீங்க.
நாங்க பேசுறது தயாரா இல்ல. ஆமா, இன்னொரு விஷயம் என்னன்னா, இதை நம்ம அமல்படுத்தாத பட்சத்துல நாங்க எங்களுடைய வாக்காளர் அடையாள அட்டை, ஆதார் அட்டை, ரேஷன் அட்டை எல்லாத்தையும் கொண்டு வந்து மாவட்ட ஆட்சியத்துல ஒப்படைக்கிறதுக்கு தயாரா இருக்கோம். இல்ல இல்ல, இது என்னுடைய விஷயத்து.
இல்ல நம்ம
ஏன்னா நாங்க வந்து இதை சொல்லிடுறோம். ஏன்னா கிராம சபை கூட்டம் வந்து இன்னைக்கு வந்து உச்சநீதிமன்றத்தின் விளையாட்டின் அடிப்படையில ஜனாதிபதிக்குள்ள அந்த அளவுக்கு பவர் இருக்கு. இதை அமல்படுத்தணும்னு சொல்றேன், வேற ஒண்ணும் இல்லை. நாங்க ஆமா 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 ஆமா, ரைட்டு கரெக்ட்.
தீர்மானம் அதுதான் நம்ம போட்டாச்சு, அதோட மாற்று கருத்து கிடையாது. அதுக்கப்புறம் நம்மளுடைய முடிவு சொல்லி கிராம சபையின் முடிவு இதுதான், அதுதான் நான் சொல்ல போறேன். அதுல ஒன்றும் மாற்று கருத்துலாம் கிடையாது. அதுல அரசும் கட்டாயம் மாற்றணும்னு சொல்லல, அதை நான் தெளிவுபடுத்துறேன். அதனால வாய்ப்பெல்லாம் இல்லை, பேர் மாறுறதுக்கு வாய்ப்பு இல்லை. அண்ணன் சொன்ன மாதிரி அது ஒரு எங்க வீடியோ ஆஃப் பண்ணிடலாம், நம்ம தனிப்பட்ட முறையில் பேசுறேன்.